அன்பர்களே, காலை கொடியேற்றம் இருபத்தி நான்கு பதினொன்று இருபத்தைந்து அற்புதமாக திங்கட்கிழமை. அடியேன் கோவிலுக்கு மாலை ஏழு மணிக்கு சென்றேன். அடியேன் செல்லும்போது அருணை கோபுரத்து கணபதியை திறந்தார்கள். பழைய மாலைகளெல்லாம் எடுத்து புத்தாடையும் புது மாலைகளையும் அணிவித்தார்கள். அதை கண்ட பேரை தாங்களும் காண்க. முதல் திருமுறையிலே உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் என்ற பதிகத்தையும் உடனாக பாடி அதனுடைய விளக்கத்தையும் சொல்கின்றேன். கேட்கவும் இன்புறவும். யான் பெற்ற இன்பம் பெருக வையகம். எம்பிரான் ஞானாசிரியர் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு அறையணி நல்லூரை வழிபட்ட ஞானசம்பந்த பெருமானுக்கு அங்கிருந்து அன்பர்கள் அண்ணாமலையை காட்டினார்கள். அங்கிருந்து வரும்போதே இந்த பதிகத்தை பாடிக்கொண்டு வந்தார் என்பது செய்தி. உண்ணாமுலைத்தாய் உடனாகிய எழுந்தருளியிருக்கின்ற திரு அண்ணாமலையார் தம் இடப்பாகம் முழுவதும் பெண்ணாகியவருமாகிய சிவபெருமான் மலை திருவண்ணாமலை. சிறு சிறு அருவிகள் ஞானசம்பந்தர் வரும்பொழுது விழுந்திருக்கின்றது. அதை அழகிய மணிகள் சுடர்விட மண்ணை நோக்கி வருவனவாகிய அருவிகள் சிறிய மழலை முழவுகள் அதிர்வோடு சிறு சிறு அருவிகள் இல்லையா, அதனால் சிறிய மழலை போல அந்த ஒலிகள் கேட்டனவா. அப்படி அருவிகள் பொருள் புரியாத மழலை ஒலியோடு கூடிய முழவு போல் ஒலிக்கும் திருவண்ணாமலை ஆகும். அதனை யாரெல்லாம் அன்புடன் காதலாகி கசிந்து தொழுகின்றார்களோ, நினைந்து நினைந்து உருகுகின்றார்களோ அவர்களுக்கு வினைகள் தவறாது கெடும், வழுவா வண்ணம் அரும். உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. ஞானசம்பந்தர் வருகின்ற பொழுது திருவண்ணாமலையை சுற்றிலும் மேகங்கள் சூழ்ந்து இருக்கின்றன. ஆண் குரங்குகளுக்கு கடுவன் என்று பெயர். தேமாங்கனி கடுவன் கொல விடுகொம்பொடு தீண்டி, அப்படி கொம்புகளை வளைத்து மாங்கனிகளை பறித்து அந்த கொம்புகளை விடுகின்ற போது அவை மேகங்களின் மீது படுகின்றனவாம். அப்படி பட்டு மேகங்கள் மழை பொழிகின்றனவாம் என்று அற்புதமாக ஒரு தற்குறிப்பேற்றம் போல சொல்லுகின்றார். தேமாங்கனி கடுவன் கொல விடுகொம்பொடு தீண்டி தூமாமழை துருகன் மிசை சிறு நுண் துளி சிதற. மேகம் பொழியவில்லை, இவை விட்ட கொம்பு மேகங்கள் அடித்து நுண் துளிகள் வந்து மழை துளிகள் போல் சிதறுகின்றன. அதை பார்த்து காட்டு பசுக்கள் மழை வரும் போல் இருக்கிறதே என கருதி தாங்கள் தங்கும் இடமாகிய பெரிய பெரிய மரநிலை அடைந்து பொழில்களை உடைய திரு அண்ணாமலை இறைவனின் அழகிய மலர் போன்றனவும் வீரக்கழல் அணிந்தனவுமாகிய சிறந்த திருவடிகளை நினைவார். வினையிலரே தேமாங்கனி கடுவன் குளவிடு கொம்பொடு தீண்டி தூமாமழை துருகண் மிசை திருநுண் துளி சிதற ஆமாம் பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினையிலரே. துருகள்லாம் பாறைகள், அந்த பாறை மேல மழை துளி சிதறதுன்னு காட்டுறாரு. வினை இல்லாம போகிறதுக்கு, துன்பம் இல்லாம வாழ்வதற்கு அழகிய அற்புதமான இந்த பாடலை திருஞான சம்பந்தர் நமக்கு தந்திருக்கிறார். அடுத்த பாடல் பீலி மயில் பெடையோடுரை. தொகைகளோடு கூடிய ஆண் மயில்கள் பெண் மயில்களோடு உரைகின்ற பொழில் சூழ்ந்தது திருவண்ணாமலை. சூளிம் மணி, சூளிம் மணின்றது விரித்தல் விகாரம். சூளிம் மணி தரை மேல் நிறை சொரியும் விரிசாரல். சூளிம் மணி தரை மேல் நிறை சொரியும் விரிசாரல் ஆலிம் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல். விரிந்த மலைப்பகுதிகளிலே நீர்த்துளிகளோடு கூடிய மழை மேகங்கள் தவழுகின்ற பொழில்களை உடையதுமாகிய திருவண்ணாமலை. அதான் இப்ப நம்ம கார்த்திகை திங்கள்ல பார்க்கிறோம். மலை சூழ்ந்திருக்குது. இயற்கையே ஏசி போட்டா போல இருபத்தி ரெண்டு டிகிரி, ரொம்ப குளிர்ச்சி. அப்படிப்பட்ட அண்ணாமலையார் காலன் வழி தொலை சேவடி தொழுவாரண புகழே. காலன் யமதர்மன் எட்டு உதச்சார் இல்லையா மார்கண்டேயருக்காக. சுந்தரரோட அப்படியா சொல்லுவார், சாமி உன் கோயிலுக்கு நான் ஏன் வரேன் தெரியுமா? என்ன யமன் தூதுவர்கள் வரும்போது இவனும் ஏன் அடியாண்டா அப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு உதவிட மாட்டியா, அதுக்காக உன் கோயிலுக்கு வரேன் சாமி அப்படின்னா என்ன பொருள்னு சொன்னா, யமன் வரமாட்டான். அண்ணாமலையை தொழுதீங்கன்னா யமன் வரமாட்டான், சிவ தூதுவர்கள் வருவாங்க, சிவலோகத்துக்கு கொண்டு போவாங்க. அதுதான் இங்க சொல்றாரு, காலன் வழி தொலை சேவடி தொழுவார் அன்ன புகழே. மார்கண்டேயர் கிடைத்த அந்த புகழ் உங்களுக்கும் கிடைக்கும், நினையுங்க பக்தர்களே, அண்ணாமலையை தொழுது வாழுங்க என்று ஞானசம்பந்தர், நம்முடைய ஜெகத்குரு திருஞான சம்பந்த பெருமான். அடுத்த பாடல், அதான் நான்காவது பாடல்ல, உதிரும் மயிரிடு வெண்டலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலி புனலாகாவும் மெருதேறுவதல்லால் முதிரும் சடையில பெண் பிறை முடிமேல் கொல அடிமேல் அதிரும் கழல் அடிகட்கு இடம் அண்ணாமலை அதுவே. மயிர்கள்லாம் உதிர்ந்து போச்சு. எது?
ஆணவமா சொன்ன பிரம்ம கபாலத்தை காலபைரவ சுவாமி சிரிக்க, அந்த சிரிப்புல இருந்து காலபைரவர் வர அந்த பிரம்மனுடைய மேல் நோக்கிய முகத்தை அருவார் அற்பருக்கிற மாதிரி தன்னுடைய சுண்டு நகத்தால் அறுத்தார் சுவாமி காலபைரவர். அதை தன் கையில வச்சிருக்கார். அறியாது தகாத சொல் பேசிய பிரம்மனுடைய அந்த தலையில நீங்களும் அறியாமல் இருக்காம உங்களுடைய அறியாமையெல்லாம் இல்லை போட்டுங்கன்னு சொல்லி பிச்சாடனார் நம்ம திருவிழாவில் வருவார் சுவாமி ஒரு நாள். அதை தான் இங்க சொல்றார். உதிரும் மயிர், மயிரெல்லாம் உதிர்ந்து போச்சு, ஊனெல்லாம் உதிர்ந்து போச்சு, வத்தி போச்சு, காஞ்சி போச்சு. அப்படி ஒரு கலனை பிரம்ம கபாலத்தை எழுந்தி வருவார் பிச்சாடனர். அதுல அறியாமையை விட்டுடுங்க, ஆனந்தமான அறிவொளி பெறுங்க. அப்படி பிச்சாடனரா வரும்போது எப்படி வர்றாரா சுவாமி? எருதேறி வருவார், வெண்பிறையை சூடி வருவார், திருவடிகளில் அதிரும் வீரக்கழல்களோடு விளங்கி வருவார். அப்படிப்பட்ட திருவண்ணாமலை இதுவே இதுவே என்று காட்டுகின்றார் ஞானாசிரியர். முதிரும் செடையில வெண்பிறை முடிமேல் கொள அடி மேல் அதிரும் கழல் அடிகள் கிடம் திரு அண்ணாமலை இதுவே. வெண்கடம்ப மரம், சிலை, முத்து. சிலை என்பது ஒரு வகை மரத்துண்டுகள் தான். முத்து, மிகுந்த மணிகள் ஆகியவற்றையெல்லாம் உந்தி வருகின்றது. அண்ணாமலையிலிருந்து விழுகின்றது பூமி நோக்கி வெண்மையான அருவிகள், பறை போல சின்ன முழவு மத்தளங்கள் போல பறைகள் போல கொட்டும் பறை போல ஆறாவரம் செய்கின்றது திருவண்ணாமலையிலே. மலையே இறைவனது திருமேனி அல்லவா, அதைதான் அதுல அந்த திருமேனியில இவ்வளவும் இருக்குதுன்னு சொல்லி ஞானசம்பந்த பெருமான் காட்டுகின்றார். அது மட்டும் இல்லை, சடையில பாம்பும் கங்கையும் உடனாயிருந்து பகை தீர்ந்து உலவுகின்றன போல நாமும் பகை தீர்ந்து பகையின்றி வாழ்ந்தால் பரமனுடைய பதம் சேரலாம் என்று ஞானசம்பந்தர் காட்டுகின்றார். மேலும் குரவம் கமழ் நறுமென்குழல் உமை புல்குதல் குணமே, குறா மலர்களை சூடியிருப்பதாலே மனம் கமழும் மென்மையான கூந்தலை உடைய உண்ணாமுலை தாயாரை இடபாகம் தழுவிக்கொண்டிருப்பது நன்றோ என்று ஒரு நகைச்சுவை ததும்ப கேட்கின்றார் ஞானாசிரியர். புணர்ச்சிக்கு தனிமைதானே வினிமையா இருக்கும், நாணம் காப்பாக இருக்கும் இல்லையா? பெருமானே சடையில பாம்பும் கங்கையும் உடனாயிருந்து உலாவுகின்றது, அதை ஓராமல் குராமணம் கமழும் மென்மையான கூந்தலை உடைய உண்ணாமுலை தாயாரை தழுவுதல் நன்றோ என்று கேட்கும்படி அமைத்திருக்கின்ற அந்த பாடலை. அப்படி பார்த்தா நாம எல்லாம் தான் பார்த்துருக்குறோம். அர்த்தநாரியா சாமி வர்றார். அது என்னென்ன தத்துவம், அந்த தத்துவத்தை நம்மளுக்கு காட்டுறதுக்காக இப்படி சொல்றார். ஏன்னா சைவ சமயத்துல அம்மையப்பனே சாமி. சாமி எப்படி இருக்கார்? அம்மையப்பனா இருக்கார். அடுத்த பாடல்ல பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர் கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவார் அது பருகி. பெருகுகின்ற அருவி நீரை உடைய திருவண்ணாமலையில் பிறைமதி தோன்றிய பாற்கடலிடையே தோன்றிய நஞ்சை உட்கொண்டார் பெருமான். பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர்கடல் நஞ்சை பரும் தன் ஐ தலைவனை துணிவார். யாரெல்லாம் இவன்தான் இறைவன், உலகுக்கு ஓர் இறைவன் என்று துணிந்து அண்ணாமலை மீது அன்பு செய்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த கொடிய நஞ்சினை உண்டு கண்டம் கருத்த திருநீலகண்டராக இருக்கும் சிவபெருமான், திருவெண்ணிற்றை அணிந்த சிவபெருமான் அண்ணாமலையார் பூவார் மலர் கொண்டு அடியார்கள் ஏத்துகின்றார்கள், வானோர்கள் வணங்குகின்றார்கள். எப்போதும் மனம் கமழும் திருவடிகளை உடையவர் திரு அண்ணாமலையார். அப்படிப்பட்ட நம்முடைய அறியாமையை கல்விப்பதனாலே பெருமானுடைய திருவடிக்கு கழல் என்று பெயர். அப்படிப்பட்ட கமழ் சடையார் கழல் பரவி உருகும் மனமுடையார் தமக்கு ஒரு நோய் அடையாவே என்று சொல்லுகின்றார். எந்த ஒரு நோயும் வராது. தீரா நோயெல்லாம் தீர்த்தருளும் பெருமான் திரு அண்ணாமலையான். அண்ணாமலை தொழ நோய் அண்டாது. கழல் பரவி உருகும் மனமுடையார் தமக்கு ஒரு நோய் அடையாவே என்று ஞானசம்பந்தர் காட்டுகின்றார் இந்த பாடல்ல. அடுத்த பாடல் கரிகாலன குடர் கொள்வன கழுதாடிய காட்டில். கரிகால எரிபிணத்தை நுகர எரியில் நிற்பதாலே கரிந்து போன கால்களுடைய கழுது என்கின்ற பேய்கள். நரியாடிய நகு வெண்டலை உதை உண்டவை உருள. நரிகள் எல்லாம் அந்த வெண்ணிற மண்டையோடுகளை உதைத்து விளையாடுகின்றன, ஃபுட்பால் மாதிரி. அப்படிப்பட்ட காட்டுல இருக்காரா சாமி. எரியாடிய இறைவர்க்கிடம் கையில எரி வச்சிருக்கார். ஏன்னா நம்முடைய மும்மலத்தை எரிச்சு நல்லதை கொடுக்கறதுக்காக. அப்படிப்பட்ட பெருமான் ஆடுகின்ற இடம் இடுகாடு, சுடுகாடு. நாம கோயிலுக்கு போய் சுவாமி வணங்கலாம், ஆனா கோயிலுக்கே வரமாட்டேன்னு சொல்றானுங்க பாருங்க. அவங்க எங்க வரமாட்டேன்னு சொல்ல முடியாது, சுடுகாட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்ல முடியாது இல்லையா? நான் அங்க பாத்துக்கிறேன் அவங்கள அப்படின்னு சொல்லி சாமி மறைமுகமா இதை உணர்த்துறாரு நமக்கு. இன வண்டு இசை முரள, நல்ல தேன்களை எடுக்கக்கூடிய அற்புதமான வண்டுகள் சுவாமியுடைய திருவடியில மலர்கள்லாம் இருக்கு. அப்படிப்பட்ட தேனை திருவடியென அடியார்கள் தேன் உண்பதற்கு முன்னே பறிச்சு கொண்டு வந்து சுவாமி திருவடியில போட்டாங்க. ஆனால் அங்கதான் தேன் ஊத்தின்னு இருக்கு. ஆனால் எல்லா வண்டுகளும் அதான் அடியாரோட நம்ம எடுத்துக்கலாம். சுவாமியோட திருப்புகழை பாடி மகுடங்களை சொல்லி திருவடி வணங்குறோம் இல்லையா? நாமெல்லாம் வண்டுகள், பெருமானுடைய திருவடியிலே நம்முடைய முத்தி தேன் இருக்கிறது என்று கூட நம்ம உருவகமா எடுத்துக்கலாம். அரியாடிய கண்ணாலோடு, அரின்னா செவ்வரி, கண்ணு வந்து தூங்காம இருந்தா செவ்வரி படந்துரும் இல்லையா? அதுதான் இந்த இடத்துல அரியாடிய கண்ணாலோடு என்று சொல்லி இரண்டு பொருள்பட சொல்லியிருக்க. அரினா யாரு? திருமாலை குறிக்கும் பெருமாள், சுவாமி பெருமான். பக்கத்துல சுவா அம்பாள் இருக்காங்க இல்லையா? அந்த அம்பாள் தான் புருஷ சக்தி, அவங்க தான் திருமால் பெருமாள். அதனால்தான் மாதொரு பாகன் மாதிரி மாலொரு பாகன், அரியலால் தேவி இல்லை ஐயன் ஐயாரனார்க்கு என்று தேவாரத்தில் திருநாவுக்கரசர் சொல்லியிருப்பார். அப்படி அம்மையப்படாக இருக்கின்றான் திருவண்ணாமலை இதுவே என்று அற்புதம் அந்த பாடலை சொல்லியிருக்கின்றார். கரிகாலன குடற்கொள்வன கழுதாடிய காட்டில் நரியாடிய நகுவெண்தலை உதை உண்டவை உருள எரியாடிய இறைவர்க்கு இடம் இன வண்டு இசை முரள அரியாடிய கண்ணாலோடு அண்ணாமலை அதுவே. ஒளிர்கின்ற புலித்தோலை ஆடையாக கொண்டவன் சிவபெருமான் உமையம்மையே அஞ்சுமாறு மிக பிளிறு வந்த அந்த கயாசூரனை மதம் பொருந்திய யானையின் தலையை பிடித்து அதன் தோலை உரித்து எளிதாக விளையாடிய விகிர்தன் சிவபெருமான் திரு அண்ணாமலையான் ராவணனை மலையின் கீழ் அகப்படுத்தி இரத்த வெள்ளத்திலே அடர்த்தவனுமான சிவபெருமானது இடம் திருவண்ணாமலை என்று அடுத்த பாடலே சொல்லுகின்றார். என் குணத்தான் இல்லையா? ஒளிரு புலி அதலாடையன் உமையே அஞ்சுதல் பொருட்டால் பிளிரும் குரல் மதவாரண வதனம் பிடித்துரித்து வெளிரூபட விளையாடிய விகிர்தன் ராவணனை அலரூபட வடர்த்தானிடம் அண்ணாமலை அதுவே. அண்ணாமலை என்று எட்டாவது பாடலே காட்டுகின்றார். அடுத்து ஒன்பதாவது பாடல். விளவார் கனிபட நூறிய கடல் வண்ணனும் வேத கிளர் தாமரை மலர் மேலுரை கேடில் புகழோடும் அளவாவணமழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுளை முறுவல் உமை தலைவன் அடி சரணே. திருமால் ஒரு காலத்துல என்ன பண்ணாருன்னா, விழாமரத்தின் கனியை உகுப்பது போல அந்த விழாமரத்தின் வடிவா என்ற ஒரு அரக்கனை அடித்தார். அவர்தான் அந்த கருங்கடல் வண்ணனாகிய கருநிற திருமேனி திருமாலும் நீரில் கிளர்ந்து தோன்றிய தாமரை மேலர் மேல் உறையும் பிரம்மனும் குற்றமற்ற புகழை உடைய அந்த வேதா பிரம்மனும் அடி முடிகளை அளவிட்டு காண இயலாதவாறு அழல் வண்ணமாய் தீப்பிழம்பாய் திகு திகு வளர்ச்சோதியாய் திருவண்ணாமலை அற்புதமாக நின்றார் சுவாமி.
தளராத தனங்களை உடைய, தனபாரங்களை உடைய, கொங்கைகளை உடைய, மலர்ந்த சிரிப்பையும் உடைய உமையம்மை உண்ணாமுலையின் கணவனாகிய சிவபெருமான் திரு அண்ணாமலையானினுடைய திருவடிகளை வணங்குவதே நமக்கு சரணம், நமக்கு புகழ், நமக்கு காப்பு என்று இந்த பாடலிலே சொல்லுகின்றார். பிரம்மனும் திருமாலும் செய்யாத நீங்களாவது செய்யுங்கள், நினைந்து வணங்குங்கள் என்று போற்றுங்கள் என்று நமக்கு அறிவுறுத்துகின்றார் ஞானாசிரியர் திருஞான சம்பந்தர். ஒவ்வொரு ஒன்பதாவது பாடலிலும் சுவாமி சொல்லியிருப்பார். அடுத்து பத்தாவது பாடல் சமன் பௌத்தரை பத்தி சாடி இருப்பார். அந்த பாடல் பத்தாவது பாடல் வேர் வந்துர, வேர்வை நாத்தம், வேர்வையா வந்து நிற்குமா, பேல் பேலா அந்த துணிகளை போக்கின்னு இருப்பாங்க அவங்க. மாசூர் தர, அதனால உடம்புல மாசுன்னு அழுக்கு அழுக்கு தள்ளின்னு இருப்பாங்க. வெயில் நின்று உழல்வாரும், வெயில்ல போய் படுத்துப்பாங்க வெறும் உடம்போட. அது எப்படி சுடும், கொதிக்கும் இல்லையா? அதை தான் தவம்னு சொல்றாங்க அந்த சமணர்கள். இது எப்படிங்க தவமாகும்? சமண படுக்கைகள் என்னைக்கும் இருக்கு. அறவுரியால் மார்பை மிகவும் மறைத்து வருபவர்கள் ஆகிய புத்தரும் போதிய பயிற்சியின்றி தொடக்க நிலையில் உள்ளவர்கள் அப்படின்றார். தவத்தை அவங்கள நம்பி போனா தவம் செய்ய முடியாது. ஏன் எல்கேஜி மாதிரி அவங்க ஆரம்பர் பார்த்தீங்க, ஆரம்ப பள்ளி நம்ம சொல்றோம் இல்லையா, அதான் ஆரம்பர் தம் முறை கொள்ளன்மின். அவங்க பேச்செல்லாம் கேட்காதீங்க, கேட்டுற போறீங்க. அண்ணாமலை அண்ணல் எப்படிப்பட்டவர் தெரியுமா? கையில கூர்வெண் மழு படை வச்சிருப்பார். நம்ம அடியாருடைய துன்பங்கள்லாம் நீக்கும், பகையெல்லாம் தடையெல்லாம் நீக்கும். கூர்மையான வெண்மழு கோடரி அற்புதமா அதை படையாக கொண்டவன் நம்முடைய சிவபெருமான். அப்படிப்பட்ட அண்ணாமலையாருடைய நல்ல கழல், நம்முடைய அறியாமை கழல் வைப்பதனால பெருமான் கழல் என்று பெயர் பெருமான் திருவடிக்கு. எனவே நல்ல கழல் சேர்வது குணமே. என்ன குணமாகும்? நம்முடைய பிறவி நோய் குணமாகும். வைத்தீஸ்வரன் அல்லவா திருவண்ணாமலையான். நமக்கு நல்ல குணமாக நன்னெறியாக இருப்பது எது? எம்பெருமான் திருவடிகளை சேர்வதே நல்ல குணம் என்கின்றார் இந்த பாடல். வேர்வந்துர மாசூதர வெயில் நின்றுழல்வாரும் மார்பம் புதை மலி சீவர மறையா வருவாரும் ஆரம்பர்தம் முறை கொள்ளன்மின் அண்ணாமலை அண்ணல் கூர் வெண்மழு படையான் நல்ல கழல் சேர்வதுதான் குணம். இந்த பாடல் பதினொன்றாவது பாடல் திருக்கடைக்காப்பு. இந்த பத்து பாடலையும் பாடனா என்ன புண்ணியம் விளையும், சிவபுண்ணியம் விளையும் என்பதை காட்டுகின்ற பாடல். வெம்புந்திய கதிரோன் ஒளி விலகும் விரிசாரல். வெப்பமிக்க மலையே திருவண்ணாமலை இறைவன் இல்லையா? அவருடைய திருமேனியே வெப்பமானது. அவனை தீண்டி நாம பழியேற்றுக்க கூடாது. நூறு கோடி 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 சூரியனுடைய வெப்பத்தை உடையவன் அண்ணாமலையான். யாருக்கு? பகைவனுக்கு. அன்பருக்கு குளிர்ந்தவன், தன்னன் தன்றிருப்பான். அதனால சூரியன் என்ன பண்றானா, அண்ணாமலை வணங்கி அப்படி விலகி வளமா போயிடுறானா. ஏன்? ஏற்கனவே தக்கனது வேள்விக்கு போனாரா இல்லையா சாமி, நம்ம வீரபத்திரர் போய் பல்லெல்லாம் ஓடிச்சிட்டார் சூரியனுக்கு. அதனால ஏற்கனவே ஒரு அடிபட்டது தெரியும் இல்லையா? அதனால அடியார்களுக்கு துன்பம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அண்ணாமலை குளிர்ச்சாரலை வணங்கி அடியாரை வணங்கி செல்வானா சூரியன் சொல்லி அற்புதமா நயம்பட உரைக்கின்றார் திருஞான சம்பந்தர். வெம்புந்திய கதிரோன் ஒளி விலகும் விரிசாரல், வெம்மமிக்க கதிரவனுடைய ஒளி புகாதவாறு தடுக்கும் தன்னார்ந்த சாரலை உடையது திருவண்ணாமலை சாரல். அவருடைய திருவடி எப்படிப்பட்டது? குளிர்ந்த திரு குளிர்ந்த திருவடின்றது பெருமை இல்லை, அடியார்களை மனதை குளிர்விக்கும் திருவடி. அம்பு உந்தி மூவையில் எய்தவன் அப்படின்னு சொல்ல, அம்பை செலுத்து செலுத்த விட இல்லை நினைச்சார் சாமி. நினைத்த மாத்திரத்தில் அந்த முப்புறங்களும் எரிந்து போனது. அங்க மூணு பேர் சிவபூசை பண்ணியிருந்தாங்க. அந்த மூணு பேரை மட்டும் அந்த நெருப்பு எரிக்கலையா. அவங்கதான் ரெண்டு பேர் வாயில் காப்பாள், சுதன்மன் சுசீலன். ஒருத்தர் சுவாமி ஆடும்போது மிருதங்க வாசிக்க வச்சுக்கிறார், அவன் பேரு சுபுத்தி. அந்த மூணு பேரையும் நம்ம பார்க்கலாம் கோயில்ல. கொம்புந்துவ குயிலாளுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிப்பேடுதல் தவமே என்று இந்த பதிகத்தை நிறைவு செய்கிறாருங்க. கொம்புன்றது ஒரு வாத்தியம். அடியார்கள் இறைவனிடத்திலே அன்பு கொண்டு அந்த கொம்பை முழக்குகின்றார்கள். அந்த சத்தத்தை கேட்டு, அந்த இசையை கேட்டு குயில்கள் எல்லாம் தானும் கூட சேர்ந்து பாடுகின்றன என்று சொல்லுகின்றார். அததான் கொம்புந்துவ குயில் ஆளுவ, குயில் கூவுதான் ஆளுவ என்று சொல்றார் அருமையா. குளிர்காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் அப்படின்னு சொல்றார். அவரு குளிர்ந்த காழியில் தோன்றியவர், திரு அவதாரம் செய்தவர் என்றதுல பெரிய சிறப்பு இல்லை. ஆனா இவருடைய பதிகத்தை எல்லாம் யார் காதலாய் கசிந்து ஓதுகின்றார்களோ அவர்கள் குளிர்ந்த வாழ்க்கையை பெறுவார்கள், அருமையான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெற்று இன்புறுவார்கள். அது மட்டும் இல்ல, இந்த பிறவியை அறுத்து பெருமானுடைய திருவடி உலகத்துக்கு, ஒளி உலகத்துக்கு செல்வார்கள். இந்த திருப்பதிகத்தை இசையோடு யாரு பாடுகின்றார்களோ அவருடைய திருவடியை வணங்குபவர்கள் சிறந்த தவம் என்று நிறைய உரையாசிரியர் சொல்லியிருக்கின்றார்கள். திருவடியை வணங்கலாம், அது ஒன்றும் தவறு இல்லை, அவங்களுடைய திருவடியை, ஓதுவாருடைய திருவடியை. ஆனா அது மட்டுமே பொருள் அல்ல, நுண்பொருளையும் நாம சற்று சிந்திக்கலாம். தமிழ் வல்லவர்கள் ஞான சம்பந்தருடைய இந்த பதிக அடிகளை பாட வேண்டும் என்று குறிப்பு காட்டுகின்றார். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்ல வேண்டும் என்று ஒரு திருக்குறிப்பையும் காட்டுகின்றார். பன்னிசையோடு பாடுகின்ற அற்புதமானவர்களுடைய நாவிலிருந்து வரக்கூடிய இந்த தமிழை அற்புதமாக அவருடைய பொருளை உணர்ந்து பேணுதல் வேண்டும், அதன்படி ஒழுக்க நெறியிலே நின்று வாழ்தல் வேண்டும், அதுதான் தவம் என்று நமக்கு குறிப்பு காட்டுகின்றார். வல்லவர்கள் பாடுவார்கள், அந்த பாடலிலே இருக்கின்ற அடி செய்யுளுடைய அடியை பின்பற்றி வாழ்வதே தவம் என்று காட்டுகின்றார். ஞான சம்பந்தன் பாடி அந்த அடியிலே இருக்கக்கூடிய நுண்பொருளை உணர்ந்து ஓதி கசி கசிந்து இந்த பாடலை பாட வேண்டும் என்கின்றார். அப்படி பாடுபவர்களுடைய திருநாவிலே இருந்து வரக்கூடிய அந்த திரு அடிகளை செய்யுளுடைய பொருளை உணர்ந்து கசிந்து கேட்க வேண்டும் என்று நமக்கு குறிப்பு காட்டுகின்றார். அல்லார்கள் பாடுகின்றார்கள். அந்த செய்யுளின் அடியை நாளும் நாமும் பழகி அதன் பொருளுணர்ந்து அதை பின்பற்றி வாழ்வது சிறப்பு என்று, அதுதான் தவம் என்று காட்டுகின்றார் ஞானாசிரியர். உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. தனக்கு வர துன்பத்தை தாங்கிக் கொள்ளுதலும் அத்துன்பத்தை மீண்டும் பிற உயிர்களுக்கு செய்யாதிருப்பதும் தவம் என்று திருக்குறள் காட்டுகின்றது. சைவத்திலே, தமிழ் சைவ சமயத்திலே சிவபூசையே மாதவம். காமாட்சி அன்னையே காஞ்சிபுரத்தில் நாளும் சிவபூசை செய்கின்றாள். தாயைப் போல பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும் என்றால் சைவ சமயத்தினுடைய மாதவமாகிய சிவபூசையை நாமும் அன்றாடும் நாளும் செய்ய வேண்டும் என்று காட்டுகின்றார். அது தவம் என்று சைவ சமயம் சொல்லுகின்றது. திருஞான சம்பந்தர் என்ன சொல்லுகின்றார்? வழி கூட்டல் பாடு வழிபாடு. எனவே இறைவனை வழிபாடு செய்வது எதனால் என்றால் நற்றமிழ் சொல்லால். அதுதான் காரைக்கால் அம்மையார் நமக்கு காட்டியுள்ளார். அதுதான் அந்த அம்மாவுடைய பாட்டுக்கெல்லாம் மூத்த என்ற அடைமொழி போட்டிருப்பார்கள். எனவே தாயின் வழி வந்த திருஞான சம்பந்தரும் பாடுங்க, வழிபாடு செய்யுங்க. வழி இறைவனை அடைகின்ற வழி, மருந்து வேண்டில் இவை, மந்திரங்கள் இவை, புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை, வழிபாடு பாடு நாவே பாடு என்று நமக்கு பாடல் பதிகம் பெருவழியை காட்டி உள்ளார். குருவுக்கெல்லாம் உயர்ந்த குருவாக இருக்கக்கூடிய வள்ளல் குருராயன் திருஞான சம்பந்தருடைய திருவடிகளை அடியேன் மனமை மொழிகளால் வணங்கிக் கொண்டு யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற இந்த பதிவை யாம் பதிவு செய்கின்றோம். சிவா திருச்சிற்றம்பலம். அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணார் முத கடலே போற்றி. திருச்சிற்றம்பலம்.